டெல்லியில இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்க நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜகவுடைய தேசிய தலைவர் யார், அதாவது நட்டா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துக்கு RSS உடைய ஆள் வர்றதா இல்ல பாஜகவுடைய ஆள் வர்றதா அப்படின்ற ஒரு போட்டா போட்டி போயிட்டு இருக்கிறதா பேசப்படுது. குறிப்பா மூணு பெண்களுடைய பேர் இப்ப பரிந்துரைக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியா இருக்கு. இதோடைய உண்மை நிலவரம் என்ன?
ஆமாம், பரபரப்பாக நேற்றுலேருந்து கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த விவாதம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த விவாதம் அதிகமாகிறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து RSS வந்து மூணு நாள் கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாலு, அஞ்சு, ஆறு இந்த மூணு நாளும் வந்து டெல்லியில் அவங்களுடைய தலைமையகத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய முப்பத்தி ஆறு யூனிட்ஸ் இருக்குது.
அதாவது RSS மட்டும் பிஜேபியோடைய இது இல்லாமங்களா?
ஆமாம், பிஜேபி இல்லாமல் ஆர்எஸ்எஸ்னுடைய தனித்தனி யூனிட் இருக்காங்க. விஹெச்பி இருக்குது, பஜ்ரங்தள் இருக்குது, இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான யூனிட் இருக்குது. இவங்க எல்லாத்தினுடைய செக்ரட்டரிஸும் வந்து ஒரு மீட்டிங், ஏர்லி மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்கில் வந்து முக்கியமாக வந்து பாஜகவினுடைய அடுத்த தலைவர் குறித்தான விவாதங்களும் வந்து இன்டர்னலாக நடத்தப்படுது. அது ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக தரப்பிலிருந்து மூணு பெண்களை வந்து அவங்க சார்பாக ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து நிர்மலா சீதாராமனை பேசியிருக்காங்க, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வானதி சீனிவாசன், மூணாவது ஆமாம் இன்னொன்று புரந்தேஸ்வரி.
ஓ, நம்ம அக்கா போறாங்களா?
இவங்க மூணு பேருமே வந்து சவுத் இந்தியா. இதில் மூணு பேருக்குமே தமிழ் லிங்க் இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக்காக என்ன பாஜக நினைக்குது அப்படின்னா, பெண்களுடைய வாக்கு வந்து அதிகமாக பெறணும் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஏன்னா இந்த தேர்தலில் அவங்களுக்கு பெண்களுடைய வாக்கு ஒரு சரிவு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, தென்னிந்தியாவை டார்கெட் பண்ணணும். அதுக்கு தென்னிந்தியாவில் தமிழ் பேச தெரிஞ்சிருக்கணும், தெலுங்கு பேச தெரிஞ்சிருக்கணும், கன்னடம், கன்னடத்தில் அவங்களுக்கு ஒரு ஹோல்டு இருக்குது. அதனால் தமிழ் தெலுங்கு பேச தெரிந்த ஒரு பெண் தலைவரை அவங்க வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அது நிர்மலா சீதாராமன் ஏற்கனவே வந்து சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய நம்பர் ஒன்ல இருக்காங்க அவங்க தான். நம்பர் டூவில் வந்து புரந்தேஸ்வரி இருக்காங்க. மூணாவது தான் நம்ம வானதி சீனிவாசன் இருக்காங்க. புரந்தேஸ்வரி யாருன்னு நமக்கே தெரியும். அவங்க வந்து ஆந்திராவினுடைய பிஜேபியினுடைய தலைவராக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு வந்து ஆமாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய போட்டியான ஒரு நபராக இருக்காங்க.
ஆந்திராவுடைய சீஃப் மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு
ஏன்னா என் டி ராமராவ் கட்சியை சந்திரபாபு நாயுடு ஆட்டை போட்டார்.
அவங்க மருமகன்றதுனால அவரு பிரிச்சு வாங்கிட்டு போட்டாரு.
அவர் மொத்தமாக ஆகிட்டு போயிட்டு பொண்ணு இருக்காங்கல்ல, பொண்ணுக்கு இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்கல்ல, புரந்தேஸ்வரி ராமராவ் பொண்ணு தானே, அவங்க இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்கல்ல, அவங்கள வந்து சவுத் இந்தியாவினுடைய சுஷ்மா ஸ்வராஜன் எல்லாம் வந்து பாஜகவில் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்க ஆந்திர பிரதேசில். ஸோ அவங்கள கொண்டு வருவதனூடாக ரெண்டு கால்குலேஷன் இருக்கு. ஒன்று சவுத் இந்தியன் கால்குலேஷன், இன்னொன்று ஆந்திராவை ஹோல்டு பண்ண வேண்டிய தேவை வந்து குறிப்பாக பாஜகவுக்கு இருக்கு.
ஏன்னா நாளைக்கு சந்திரபாபு நாயுடு ஏதாவது டிமிக்கு கொடுத்துட்டாருன்னா இந்த அம்மா வச்சு ஏதாவது மூவ் பண்ணலாம் அந்த இடத்துல.
மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கு. எப்ப எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு கட்சியில் இருக்கக்கூடிய, தெலுங்கு தேசம் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து என்டி ராமாவினுடைய விசுவாசிகள் நிறைய அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க இருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு வகையில் என்டி ராமாராவோட பொண்ணு அப்படிங்கிற கன்சர்னும் அவங்களுக்கு இருக்கு.
இங்க எப்படி எம்ஜிஆரோ அந்த எம்ஜிஆரோடைய முகத்துக்காக இந்த அளவுக்கும், அதாவது ஒரு முப்பத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் அவரோட மறைவுக்கு பிறகு ஒரு ஓட்டு விழுதோ அந்த மாதிரிதான் ஆந்திரா ஆந்திரால என்டி
ஸோ அப்போ அந்த கன்சர்னை வந்து அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மூணு பேருமே நிர்மலா சீதாராமன், புரந்தேஸ்வரி, நம்ம வானதி, இவங்க மூணு பேர்த்துக்குமே தமிழ் தெரியும், நல்லா தமிழ் பேசக்கூடியவங்க மூணு பேருமே வந்து.
வானதி சீனிவாசன். இவங்க ஆந்திரான்றீங்க, அப்புறம் எப்படி அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியும்?
இல்லை, அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான், சென்னையில் தான். சர்ச் பார்க்கில் தான் படித்தாங்க ஸ்கூலே, சர்ச் பார்க்கில் ஸ்கூல் படிச்சிருக்காங்க.
ஓ,
இங்கே தான் சென்னையில் தான் காலேஜ் படித்தாங்க. அவங்களுடைய முதல் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு வரைக்கும் சென்னையில் தான் இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தமிழ் எழுத படிக்கவே தெரியும் நல்லாவே.
அப்ப ஹிந்தி
ஹிந்தியும் தெரியும், ஹிந்தியும் தெரிஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு எட்டு மொழி தெரியும், ஃப்ரெஞ்சு வரைக்கும் கூட தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிர்மலா சீதாராமன் நல்லாவே தெரியும். அவங்க ஸ்ரீரங்கத்தம்மா தான். அவங்க வந்து ஏஆர்சி சீதாலட்சுமி காலேஜ், ஆமாம், அந்த எஸ்ஆர்சி காலேஜில் தான் திருச்சியில் படித்தவங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு ஹிந்தியும் தெரியும், அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியும், ஆங்கிலம் தெரியும், எல்லாமே தெரியும். ஸோ அப்போ இதில் வந்து நம்ம வானதி அக்காவுக்கு தான் ஹிந்தி தெரியுமா என்னன்னு தெரியாது, ஹிந்தி நைமாலுமா என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியல அவங்களுக்கு.
கொஞ்சம் அடிபடுறாங்க. பட்
ஸோ அப்போ ஸோ அப்போ சவுத் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த மூணு பெண் தலைவர்களில் குறிப்பாக நிர்மலா சீதாராமனோ இல்லை புரந்தேஸ்வரியோ தேர்வாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பெண் முகம், இன்னொரு பக்கம் பெண்களுடைய வாக்கை அள்ளுவதற்கான ஒரு campaign, South India third factor. Fourth factor என்ன அப்படின்னா, இவங்க மூணு பேருமே RSS நேரடி லிங்க்ல இல்லாதவங்க. இவங்க மூணு பேருமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கிராஸ் ரூட் அப்படிங்கிறது RSS கிடையாது. இப்போ வந்து நிர்மலா சீதாராமன் RSS கிடையாது, அதே ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு.
ம்
நிர்மலா சீதாராமனோ ஜெய்சங்கரோ இன்னைக்கு இவ்வளோ பெரிய மினிஸ்டர்ஸில் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே RSS கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படையில் வந்து ஒரு ஒரு பியூரோக்ராட் மாதிரி, ஒரு ஜெய்சங்கர் பியூரோக்ராட்டாக இருந்தவர், இந்த அம்மா வந்து அகாடமிக் சைட்லேருந்து வந்து அவங்க வந்து மினிஸ்டர் ஆகிட்டாங்க. ஸோ அப்போ இந்தியாவிலேயே மக்களை சந்திக்காமல், போஸ்டர் ஒட்டாமல், பிரச்சாரம் பண்ணாமல், தெருவில் இறங்கி மக்களோட எந்த போராட்டத்துக்கு நிற்காம மினிஸ்டர் ஆக முடியும் அப்படின்னா, அது மத்திய அரசாங்கத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர், டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆக முடியும் அப்படின்னா அது பிராமணர்களால் தான் ஆக முடியும்.
அது நிர்மலா சீதாராமன். அதான் அதான் அதாவது அந்த அம்மா சொன்னாங்க இல்லையா, நான் பூண்டு சாப்பிடல அதனால அதோட விலைவாசியை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் மக்களை சந்திக்கல அதனால மக்களை பற்றி எனக்கு கவலை இல்லை, மக்களை சந்திக்காமல் இப்படி ஒரு எம்பி ஆயிட்டாங்க இல்லையா, அதனால மக்களை பற்றி கவலை இல்லை, அந்த டைப் தான் அந்த அம்மா.
பிரா
இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க இவங்க யாருமே வந்து RSS பின்னணியில இருந்து வரலை, பாஜக RSS பின்னணியில இல்லாத ஒரு ஆள் அங்கே உட்கார வைக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுறதுன்னு நீங்கள் சொல்றதை பார்த்தா பாஜக RSSல இருந்து ஒரு ஆள் வந்தா அந்த பாஜகவை RSS முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்சியை அது கைப்பற்றிரும், RSS வந்து பாஜகவை கைப்பற்றிரும் அப்படின்ற பயத்தினாலதான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ.
அதில் ஒரு அதில் ஒரு பாதி உண்மையும் இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ மூணு நாள் கூட்டம் நடக்குது டெல்லியில், RSS நடத்தக்கூடிய முக்கியமான கூட்டம். அந்த கூட்டத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்கு. RSSஐ தா சார்ந்த முழு நேர ஊழியர்கள், பிரச்சாரர்கள் பதினாலு பேர்த்தை பாஜகவினுடைய முக்கியமான விங்குகளுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு காம்ப்ரமைஸ் நடந்திருக்கு. இந்த காம்ப்ரமைஸ் எப்போ நடந்திருக்கு அப்படின்னா, ஜூன் இருபத்தெட்டு ஜேபி நட்டா நேரடியாகவே போய் RSSனுடைய பொதுச் செயலாளர் தத்தேராயா கோசபெல்லா வந்து உட்காந்து மீட் பண்ணி பேசியிருக்கார். எங்கன்னா டெல்லியினுடைய ஹெட் ஆஃபீஸ்லேயே பார்த்து பேசியிருக்கார். ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் ரொம்ப டீட்டெயிலாக நடந்திருக்கு. அதில் இந்த ப்ரொப்போசல் அவங்க கொடுத்துருக்காங்க போல இருக்குது, நாங்கள் வந்து ஒரு பெண்களை கொண்டு வரோம் அப்படின்னு. RSS நீங்கள் பெண்களை கொண்டு வாங்க, பிரச்சனை கிடையாது.
அதை அவங்க வரவேற்கிறாங்க. ஸோ அந்த பெண்களை கொண்டு வரது, எந்த பெண்களை கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக ஓடிட்டே இருக்குது. ஆர்எஸ்எஸ்னுடைய முழு நேர ஊழியர்களாக சக்தி வாய்ந்த ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்களாக பெண்கள் இருக்காங்க. அதில் யாராருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாந்தா குமாரி, சாந்தா அக்கான்னு சொல்லுவாங்க. அதாவது ஆர்எஸ்எஸ்னுடைய ராஷ்ட்ரிய சேவா சமிதின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அமைப்பினுடைய தலைவர். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இவங்க தான் தலைவர். இவங்க ஒரு ஸ்ட்ராங் ஹார்ட்கோர் RSS. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அவங்களுடைய பதினாறு வயசுலேயே அவங்க RSS சேர்ந்தவங்க. இன்றைக்கி வந்து RSS அமைப்பினுடைய பெண் விங்கினுடைய ஹெட்டாக இருக்காங்க. இவங்களை கொண்டு வரணுங்கிறாங்க. இப்போ டெல்லி சிஎம்மாக இருக்கக்கூடிய ரேகா குப்தா, இவங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்னுடைய மாணவர் அமைப்பில் தான் டெல்லி யூனிவர்சிட்டியில் சேர்ந்து ஃபைட் பண்ணி போராட்டம் பண்ணி அங்கே செக்ரட்டரியாக ஜெயிச்சு அன்னிலிருந்து இன்றைக்கி வரைக்கும் ஆர்எஸ்எஸ்னுடைய ஹார்ட் கோர் கேரடாக இருந்தவங்க. அவங்க டெல்லி சிஎம்மாக வராங்க ரேகா குப்தா. சரி, ரேகா குப்தா மாதிரியோ இல்லை இந்த சாந்தாக்கா, அதாவது சாந்தா குமாரி மாதிரியோ RSS பேக்ரவுண்டு இருக்கக்கூடிய அதே சமயத்தில் பிஜேபி பொலிட்டிக்கல் ஃபேஸ் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு மூணு பெண்கள் டம்மியாக பெண்கள் முகத்தை மட்டும் வச்சுட்டு சவுத் இந்தியாவில் வந்து ஒரு கேம்பெயின் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக
அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆட்சியில தான் நாங்கள் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் பாருங்க, ஒரு மாநிலத்தை, அதாவது ஒரு தேசிய தலைவராகவே ஒரு பெண்ணை நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மார்த்தட்டி கொள்வதற்காக பாஜக இப்படி பண்ணுதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம் எடுத்துக்கலாம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஆனது. இப்போ தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய பாஜக தலைவர்களில் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் தலைவர்கள் வந்து இந்த எலக்டோரல் காலேஜில் இருப்பாங்க. எலக்டோரல் காலேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த கட்சியினுடைய அந்த கட்சியினுடைய உட்கட்சி விதிகள் இருக்கு இல்லையா, அந்த அந்த கட்சியினுடைய உட்கட்சிகள் விதிகளின் அடிப்படையில் இவர்களை நீங்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. அது எல்லா கட்சியிலும் இருக்குது. ஜனநாயகமாக டீல் பண்ணக்கூடிய எல்லா கட்சியிலும் இருக்குது. அந்த கட்சி இல்லாமல் பொதுக்குழு கூட்டுறோம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா. ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெட்ஸ்லேருந்து அதே மாதிரி மண்டல் வாரியா ஹெட்ஸ்லேருந்து எல்லா ஹெட்ஸுமே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் குறைஞ்சபட்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே அந்த ஹெட்ஸ் எல்லாமே வந்து அடுத்த தேசிய தலைவரை வந்து அங்கீகரிக்கணும். ஸோ ஏற்கனவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடந்த ஒரு ஒரு ஆண்டுகளுக்குள்ள, குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சு, மே தேர்தல் முடிஞ்ச இந்த ஒரு ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களினுடைய பாஜக தலைவர்கள் தொடர்ச்சியாக மாற்றப்பட்டு ஒரு ஷஃபிள் பண்ணப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பன்னெண்டு மாநிலத்தினுடைய சி பாஜக தலைவர்கள் மாற்றப்பட்டிருக்காங்க. மத்திய பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், மகாராஷ்டிரா, மிசோரம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், இமாச்சல், உத்தரகாண்ட், புதுச்சேரி, அது இல்லாமல் அந்தமான் நிக்கோபார், இங்கே எல்லாமே வந்து மாற்றிட்டாங்க. இன்னொரு மூணு ஸ்டேட்ஸில் மட்டும் மாற்ற முடியாத ஒரு நெருக்கடி அவங்களுக்கு இருக்குது. உத்தரப்பிரதேசம், குஜராத், கர்நாடகா, இந்த மூணு ஸ்டேட்லேயும் மாற்ற முடியல. இது இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுக்கும் அதிகமான பாஜகவினுடைய நிறுவனங்கள் இருக்குது. இளைஞரணி, அதே மாதிரி ஐடி விங்கு, இது மாதிரி பெண்களுக்கான மோர்ச்சா, இது மாதிரி பல விஷயம். இதுக்கான முப்பத்தாறு யூனிட்டுக்குமான அப்பாயின்மெண்ட்ஸும் அவங்க ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க. ஸோ அப்போது ஜேபி நட்டாவுக்கு பதிலாக வேற ஒருத்தரை கொண்டு வர்றதுன்னு முடிவு எடுத்துட்டாங்க. அந்த முடிவுக்கு முன்னாடி எல்லா இடத்தையுமே ஷஃபிள் பண்ணி அதை ரீஷஃபிள் பண்ணி புதுசான ஆட்களை கொண்டு வந்து அந்த ஆட்களினுடைய ரெப்ரசன்டேஷன் வேணும். அந்த ரெப்ரசன்டேஷனோட தான் புது ஆளை சூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன இன்னைக்கு வந்து மோடி அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய தலைவலி அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் ஹெட்ஸ்லேருந்து மண்டல் ஹெட்லேருந்து ஸ்டேட் ஹெட்லேருந்து அது இல்லாமல் இவங்க வச்சிருக்கக்கூடிய யூனிட்ஸ் இருக்குல்லையே, இந்த எல்லா ஹெட்லேயுமே ஆர்எஸ்எஸ்னுடைய டைரக்ட் இன்ஃப்ளூயன்சர் வராமல்,
அதாவது ரொம்ப ஈஸியாக புரியுதுன்னா, எப்படி பாஜக இந்த அரசு ஊழியர்கள் இவங்களுக்குள்ள தன்னுடைய ஆட்களை நுழைக்குதோ அதே மாதிரி RSS பாஜகக்குள்ள தன்னுடைய வேர்களை வந்து இப்படி பரப்புது.
ஆமாம், RSS அவங்களுடைய இன்செர்ட் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. இந்த பக்கம் மோடி அமித்ஷாவும் நட்டாவை பயன்படுத்தி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இவங்க ஆட்களை அவங்க செட் பண்ணுறாங்க. இந்த மோதல் போக்கு தான் கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளாகவே வந்து பாஜகவுக்கு தலைவர் இல்லாத நிலையாக இருந்துச்சு. தலைவர் இல்லாத நிலை ஏன் சொல்கிறோம் அப்படின்னம்னா, இப்போ எப்போவோ ஜேபி நட்டாவோட காலகட்டம் முடிஞ்சிருச்சு, இருபத்தி மூணுலேயே முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு இருபத்தி நாலு தேர்தலை மையமாக வச்சு எலெக்ஷன் பைலால, அதாவது அந்த கட்சியினுடைய பைலால வந்து இவங்க சேஞ்சஸ் பண்ணி அவரை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண பீரியடும் ஜூனோட முடிஞ்சு போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாங்கள் இந்தியாவே ஆள்றோம், நாங்கள் தான் விஸ்வகுரு, உலகமே எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது இப்படின்லாம் பேசக்கூடிய இந்த பாஜக அவங்களுடைய கட்சிக்கான தலைவரை தேர்வு செய்யாமல் மூன்று ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை ஆண்டுகளாக தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருபத்தி மூணுல முடியுதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே அடுத்து யாரும் சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சூஸ் பண்ண முடியலை. இப்போ இருபத்தஞ்சு வந்துருச்சு, இன்னைக்கு வரைக்கும் சூஸ் பண்ண முடியாமல் இழுபறியாகவே இருக்குது. இந்த இழுபறிக்கு என்ன காரணம்? இப்போ மோடியோட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நாலு பேர் பேர் தான் ஏற்கனவே அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒன்று வந்து பூபேந்திர யாதவ் ஃபாரஸ்ட் மினிஸ்டராக இருக்காரு, இன்னொன்று வந்து முன்னாள் ஹரியானா சீஃப் மினிஸ்டர் வந்து எம்எல் கத்தார், அவர் வருவார்னு எதிர்பார்த்தாங்க. இல்லை சிவராஜ் சௌகான் மத்திய பிரதேசனுடைய சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், பாஜகவை வளர்த்தவர் மத்திய பிரதேசத்தில் அவர் தான். அவர் இல்லை தர்மேந்திர பிரதான் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர், அதாவது யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர். இவங்க நாலு பேரும் அமித்ஷா மோடியோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. இவங்களை பாஜகவினுடைய தலைவர் ஆக்கணும் அப்படி, இவங்களும் RSS பேக்ரவுண்ட்லேருந்து வர்றவங்க தான், மோடி அமித்ஷாவினுடைய பேச்சை கேட்கக்கூடியவங்க தான், இவங்க தான் வரப்போறாங்க அப்படிங்கிற டிஸ்கஷன் இருந்துச்சு. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா RSS ஒரு டீம், ஃபட்னாவிஸ், நிதின் கட்காரி, இவங்க எல்லாரும் வந்து உட்காருவாங்க. குறிப்பாக அதில் வந்து யோகி யோகி நிதின் கட்காரி, ஃபட்னாவிஸ் இவங்கெல்லாம் வந்து RSS ஹார்ட் கோராக இருக்காங்க. இவங்களை வந்து உட்கார வச்சு பாஜகவின் அடுத்த தலைவராக, தேசிய தலைவராக வருவார், இவங்களிலிருந்து வந்து பிரதமர் கேண்டிடேட்ஸ் வருவாங்களா, இப்படி எல்லாமே டிஸ்கஷன் நடத்தப்பட்டிருந்துச்சு. ஸோ மோடி அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு பிறகு அமித்ஷா, மோடி என்றென்றைக்கும் இருப்பார். அவருக்கு வந்து இந்த எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிற ஃபிக்சேஷன்லாம் இல்லை பிரதமர் பதவி. ஸோ அவர் எழுபத்தஞ்சு வயசை தாண்டி பிரதமராக இருக்கணும்னா அதுக்கு பாஜகவினுடைய தலைவர் அப்ரூவல் வேணும். பாஜகவினுடைய தலைவராக யாரை நாம தேர்வு செய்ய போறோம் அப்படிங்கிறது வந்து ஆமா, அது மோடி அமித்ஷாவினுடைய எதிர்காலம்.
நம்ம சொல்றது யார் கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டு வந்து உட்கார வச்சிடலாம்.
சரி, ஓகே, ரைட்டு, மோடி போயிடுறாரு எழுபத்தஞ்சு வயசு, அடுத்தது அமித்ஷா.
அமித்ஷா.
ஸோ இதுக்கு யாரும் தடையா இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு தடையா இருக்கக்கூடிய இன்னொரு குழுவா இருக்கக்கூடியது ஃபட்னாவிஸ், அது மட்டும் இல்லாமல் யோகி ஆதித்யநாத், இது மாதிரியான ஒரு ஒரு குரூப் இருக்குது.
யோகி ஆதித்யநாத் அந்த மாதிரியான
மகாராஷ்டிராவை மையமாக வச்ச ஒரு குரூப்பு. குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய RSS சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கக்கூடிய இன்னைய டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நிதின் கட்காரி, அவர் தான் RSS மொத்த வரவு செலவு பணங்களுக்கான ஃபண்டர். ஸோ அப்போ இந்த டீம் இருக்கிறதுனால இந்த டீமை முழுசாக அவாய்ட் பண்ணிட்டு ஒரு புது டீமை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல வந்து இந்த சஃபுலெல்லாம் வேக வேகமாக நடக்குது. ஒன்று டியூரேஷன் டென்யூரும் முடியுது, வேக வேகமாக நடக்கவும் செய்யுது. பட் இதே சமயத்தில் RSS அந்த மூணு நாள் கூட்டத்தில் அவங்களுக்கு தேவையான ஆட்களை அவங்க இன்சர்ட் பண்ணுங்கிற இடத்துக்கு முடிவு பண்ணுறாங்க. நீங்கள் பெண்களை கொண்டு வாங்க, ஆனால் எந்த பெண்களை கொண்டு வர போறீங்க? ஸோ இந்த முரண்பாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப உச்சம் பெற்றுக்கிட்டு இருக்கு பாஜகவுக்குள்ள. ஸோ அப்போ ஒரு பக்கம் RSS மூணு நாள் கூட்டம் போட்டு அவங்க ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருபத்தெட்டாம் தேதி போய் ஜேபி நட்டா வந்து RSS பொதுச் செயலர் தத்தாரேவை போய் டெல்லியிலேயே பார்த்து அவர் ஒரு கன்வின்சிங் ஃபேக்டராக மூணு பெண்களுடைய பேரை கொடுத்து வந்துட்டாரு. அந்த இன்னைக்கு லீக் ஆகி இன்னைக்கு வந்து நியூஸாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மூணு பெண்களை மையமாக வச்சு பெண்களுடைய ஓட்டு, தென்னிந்தியாவினுடைய ஓட்டு, அது மட்டும் இல்லாமல் RSS நேரடி கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஏன் கட்டுப்பாட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து டயலாகாக இருக்குது. இதில் ஆர்எஸ்எஸ்க்கும் RSS தொண்டர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவாகவும் அவங்க பார்க்கறது என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலேயே கிட்டத்தட்ட நூற்றி ஆறு எம்பி கேண்டிடேட் வேற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
RSS ஆளுக்கு பெருசாக கொடுக்கப்படல.
ஆமாம், RSS ஹார்ட் கோர் கேரட்ஸுக்கு கொடுக்கப்படல. சரி, ஹார்ட் கோர் கேரட்ஸு கொடுக்கப்படலாம் பரவாயில்ல, காலங்காலமாக அவன் கிரவுண்டில் அந்த எம்பிக்கு எதிராக தான் போராடிட்டு இருந்திருப்பான். அவன் காங்கிரஸ்ல இருந்திருப்பான், மற்ற ரீஜனல் கட்சியில் இருந்திருப்பான்.
மோஸ்ட்லி
ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க இறங்கி பிரச்சாரமே பண்ணல. இது குறித்தெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் பண்ணா விட்டதுனால மிகப்பெரிய பின்னடைவெல்லாம் வந்து பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு. RSS அதுக்கு பிறகு ஒரு காம்ப்ரமைஸ் நடக்குது. நீங்கள் இருபத்தி நாலு தேர்தல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி மூணுலேருந்து இரநூத்தி முப்பது முப்பத்தஞ்சு குறைஞ்சிட்டாங்க, இரநூத்தி நாற்பதுக்கு வந்துருச்சு. யார்? பாஜகவினுடைய எண்ணிக்கை. ஸோ தனிப்பெரும் மெஜாரிட்டி கிடையாது. இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பி தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஆட்சி நடக்குது.
ஸோ இந்த நிலைமைக்கு என்ன காரணம்? இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னா, கிரவுண்டில் இருக்கக்கூடிய RSS ஃபோர்ஸ் வந்து சரியாக வேலை செய்யல ஒன்று. இன்னொரு பக்கம் ஆப்போசிட்ல காங்கிரஸும் மற்ற எதிர்கட்சிகளும் ஸ்ட்ராங்காக வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த போட்டி வந்து அப்ப இருந்தே பார்க்கப்பட்டுச்சு. இந்த தேர்தல் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ச்சியாக RSS பத்திரிகையில மோடிங்கிற கரிஸ்மாவும் ஹிந்துத்துவாங்கிற ஜெல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு மட்டுமே பாஜகவினுடைய வெற்றிக்கு போதாது அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருந்தாங்க, எழுதிக்கிட்டே இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில ஜே பி நட்டா ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில வெளிப்படையா என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களுக்கு RSS உதவி தேவையில்லை, நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னார். பயங்கரமான கான்ட்ரவர்சியா மாறிச்சு. அது மட்டும் இல்லாம மோடி வந்து நான் வந்து மனித பிறவியே இல்லை, நான் என்னோட பயாலஜிக்கல் பீயிங், நான் கடவுளால் படைக்கப்பட்டங்கிற மாதிரி பேசினப்போ RSS தலைவர் வெளிப்படையாக விமர்சிச்சார் மோடியை.
என்னென்னலாம் விமர்சிச்சார் அப்படின்னா, இங்க வந்து சேவை மனப்பான்மையோட வரணும், ஒரு சேவகனா வரணும், அதிகாரத்தை பயன்படுத்த வர்றாங்க, ஆணவமா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் வந்து நேரடியாகவே மோடி அமித்ஷாவை கிரிட்டிசைஸ் பண்ணி RSS தலைவர் பேசினார். இது எல்லாமே RSS பத்திரிகை தொடர்ச்சியாக கடந்த ஒரு ஆண்டுகளாக இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி இருந்து இந்த பஞ்சாயத்து உச்சம் பெற ஆரம்பிச்சிருச்சு. என்னைக்கு ஜே பி நட்டாவினுடைய பதவி இருபத்தி மூணுல முடிஞ்சுதோ அதுக்கு பிறகு ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான மோதல் வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இந்த தலைவர் பதவிக்கான மோதலா ஆரம்பிச்சு இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கொஞ்சம் விலகியே நிக்கிறாங்க, பாஜக RSS.
ஆமா, இந்த இருபத்தி நாலு தேர்தல் இருக்கு இல்லையா, இந்த இருபத்தி நாலு தேர்தலில் ஒஸ்டான மோதல். இந்த மோதல் முடிஞ்ச உடனே ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் நடக்குது. RSS பாஜக காம்ப்ரமைஸ் எங்கே நடக்குதுன்னா, கேரளாவில் நடந்த மீட்டிங் ஒரு ஆறு மாதம் இருக்கும். கேரளாவில் மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கிறதுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கேரளாவில் மூணு நாள் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய முக்கியமான தலைவர் அருண்குமார் எல்லாருமே வந்து உட்காந்து பேசி மகாராஷ்டிரா தேர்தலுக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. பயங்கரமாக ஒர்க் பண்ணாங்க RSS. ஹரியானா தேர்தலுக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க, டெல்லி தேர்தலுக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணாங்க. ஹரியானா தேர்தலை விட டெல்லி தேர்தலுக்கு தான், டெல்லி தேர்தலுக்கும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கும் ரொம்ப சின்சியராக ஒன்றா உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த அது மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு,
அப்ப RSS வந்து பின்புலம் இல்லைன்னா அது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு
மிகப்பெரிய பின்ன கிரவுண்டில் பின்னடைவு தான். ஸோ அப்போ இந்த பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பீகார் தேர்தல் வரப்போகுது நவம்பரில், வெஸ்ட் பெங்கால் தேர்தல் வரப்போகுது.
வரப்போகுது.
ஆர்எஸ்எஸ்னோட துணை இல்லாமல் ஜெயிக்க முடியாது உங்களால் கிரவுண்டில். ஸோ அப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய துணை வேணும். ஆனால் அதே சமயத்தில் பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டிலையும் இருக்கணும். ஸோ மோடிக்கு இது ஒரு மிகப்பெரிய செக்கு தான், மிகப்பெரிய நெருக்கடி தான். இப்போ இந்த பாஜக தலைவர் யார் அப்படிங்கிறத பொறுத்து பீகார் தேர்தலும் வெஸ்ட் பெங்கால் தேர்தலையும் பல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை இப்போ அதாவது நீங்களே சொன்னீங்க அவங்க வந்து ஒரு சில சமரசம் அவங்களுக்குள்ள பேசப்பட்டு இருக்கு, அதனால தான் வந்து இப்போ அவங்க ஒரு பதினாலு பேரை உள்ள புகுத்தி இருக்காங்க. அந்த சமரசம் வந்து இனி வருங்காலத்துல இப்ப மோடி இருக்காரு பார்த்தீங்களா, அடுத்த தேர்தலுக்கு மோடி அவர்கள் இருக்க மாட்டாரு. அப்போ அந்த இடத்துக்கு RSS ஆளை போய் உட்கார வைக்கலாம். அதாவது பாஜகவுடைய தேசிய தலைவரா ஒருத்தர் இருக்கிறத விட பிரதமரா நம்ம ஆள் போய் உட்கார்றது தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்ற அந்த சமரசத்தோட கூட இந்த வேலை நடந்திருக்கலாம் இல்லையா?
ஆமாம், அதாவது குறிப்பாக மோடிக்கு பிறகு அடுத்த பிரதமர் கேண்டிடேட் யார் அப்படிங்கிறத முடிவெடுக்கிற இடம் வந்து பெரிய இஷ்யூவாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மையமாக வச்சு அமித்ஷாவும் மோடி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் RSS எதை மையமாக வச்சு நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா கட்சியை கைப்பற்றுறதை வச்சு நகர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையும் ஒரு பஞ்சாயத்தில் ஓடிட்டு தான் இருக்கு. குறிப்பாக இதனுடைய எல்லா பஞ்சாயத்துகளும் செப்டம்பருக்கு பிறகு குறிப்பாக பீகார் தேர்தல் வரும்போது இதனுடைய ஓப்பனாக வெளிப்படும். பீகார் தேர்தலில் என்ன மாதிரியான கால்குலேஷன்ஸ் வருது அப்படின்னு. ஸோ அப்போது வெளிப்படையாக பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமான மோதல் வந்து தலைவர் பதவி மையமாக வச்சு வருது. இதில் பாஜக வந்து எப்படியாவது மோடி அமித்ஷாவும் வந்து டம்மியாக நிர்மலா சீதாராமனையும் அதே மாதிரி இல்லை வந்து புரந்தேஸ்வரியோ உட்கார வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து அவங்களுக்கே தெரியும். பட் ஆனால் நாம் நம்ம வந்து பொலிட்டிக்கலாக பார்க்கும்போது இது உண்மையிலேயே வந்து ஒரு பாஜகவுக்கு ஒரு சரிவான காலகட்டம் தான். அவங்க வந்து தன்னுடைய தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடியில் போய் மாட்டிக்கிட்டாங்க.